ராசியை நூற்றி இருபது பாகங்களாக பிரித்து, அதாவது முப்பது டிகிரி கொண்ட ஒரு ராசியை கிட்டத்தட்ட நூற்றி இருபது பாகங்களாக பிரித்து அந்த ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பெயர் கொடுக்கப்பட்டு அதற்கான விளக்கமும் கொடுக்கப்பட்டு அந்த நூற்றி இருபது பாகங்களுக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பெயர், அதற்கான ஒரு சிறிய விளக்கம் ஆக அந்த ஒரு வீடியோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு நிமிஷம் அந்த வீடியோ மட்டும் வருது. இந்த விம்சத் யுத்தர சதாம்சம் என்ற இந்த இந்த பலன் சொல்லும் முறை, நொடியில் பலன் சொல்லும் முறைன்னு அதுக்கு பெயர் வச்சிருக்கேன். கலியுக கலியுக ஜோதிட பலன் காணும் முறை. இது எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு ஃப்ரிக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு ஜாதகத்தை அப்படின்னு பார்த்தோன்னா பலன் சொல்லிடலாம். இதான் உண்மையான ஒரு விஷயம். இதில் இந்த பழைய முறைகளும் சில விஷயங்களை இதில் ஆட் பண்ணி தான் அந்த பலனை சொல்ல முடியும். சும்மா இதை மட்டுமே வச்சுக்கிட்டு ஓங்கி அடிக்கக்கூடாது. எப்பவுமே இப்போ ஜோதிடம் கண்டறிந்த காலத்திலிருந்தே நவாம்சம் என்ற ஒரு அமைப்பு வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது நட்சத்திர பாதசாரங்களை கொண்டு கணக்கீடு செய்தது. அதன் பின்னர் பாவச்சக்கரம் என்று இருக்கிறது. இப்படி இதை பற்றி நான் நிறைய வீடியோவாக இதுக்கு முன்னாலேயே நிறைய விஷயங்களை வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை போய் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அது லிங்க் கொடுத்துருக்கேன்.